நீதிமொழிகள் இருபது பதிமூணு. தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரன் ஆவாய்.
விரும்பினால் தரித்திரனாவாய்.
அதாவது பைபிள் என்ன சொல்லுகிறதுனா, தூக்கத்தை விரும்பாதே. அப்போ இன்னைக்கு நிறைய பேர் நினைக்கிறீங்க, அப்போ தூங்கக்கூடாதா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்கணும், ஜெபிக்க வேண்டிய நேரத்தில் ஜெபிக்கணும். இயேசு கிறிஸ்து கடைசியாக அவர் ஜெபிக்கும்படியாக சீசர்களோட கெத்செமனே தோட்டத்துக்குள்ளே போகிறார். என்னை பிடிக்க போகிறாங்க, ஒரு பட்டயம் உருவி போக போகிறது, அதனாலே நாம் சோதனைக்கு உட்படாமல் இருக்க விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சீசர்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு அவர் ஜெபிக்கும்படியாக தனியாக ஒரு இடத்துல போய் தோட்டத்துக்குள்ளே ஜெபிக்கிறார். இங்கே வந்து பார்க்கும்போது சீசர்கள் தூங்கி கொண்டிருந்தார்கள். அப்ப ஆண்டவர் சொல்லுகிற காரியம், ஜெபிக்க வேண்டிய நேரத்தில் நீங்க தூங்கக்கூடாது, ஜெபிக்க வேண்டிய நேரத்தில் ஜெபிக்கணும், தூங்கக்கூடிய நேரத்தில் தூங்கணும். இந்த சீசர்கள் ஜெபிக்காமல், இயேசு சொன்ன அட்வைஸை கேட்காமல் அவர்கள் தூக்கத்தை விரும்பினதினாலே அவர்கள் வாழ்க்கையிலே வந்த பல விபரீதங்களை திருச்சபையிலே பல முறை நான் பேசியிருக்கிறேன். யூதாஸ் இயேசுவை காட்டி கொடுத்தான், யூதாஸ் நாண்டு கொண்டு செத்தான். தோமா இயேசுடைய விழாவிலே கைவிட்டு போ போடுவதற்கு கையிட்டு போடுவதற்கு சந்தேகப்பட்டார். பேதுரு இயேசுவை மறுதலித்தார், சபித்தார். ஆமென். தூரம் விலகி சீசர்கள் எல்லாம் ஓடி போனார்கள், ஊழியம் செய்யாமல் மறுபடியும் மீன் பிடிக்க போனார்கள். ஆனால் ஜெபித்த இயேசுடைய வாழ்க்கையிலே கல்வாரி சிலுவையிலே ஜெயத்தை பெற்றார். ஏன்னா தூங்க வேண்டிய நேரத்தில் இயேசு தூங்கினாரு, ஜெபிக்க வேண்டிய நேரத்தில் அவர் ஜெபம் பண்ணார். அல்லேலூயா. ஆமென். எஸ்தரே, நீ மௌனமா இருந்தால் ரட்சிப்பு யூதருக்கு வேறு வழியாய் வரும். வேதாகமத்திலே ஆபிரகாம் பலி செலுத்த போன இடத்திலே அவன் தூங்கினபடினாலே நானூத்தி முப்பது ஆண்டுகள் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையாய் ஆவதற்கு வித்து போட்டதே ஆபிரகாம் தான். ஒரு சின்ன தூக்கம் நீங்க நினைக்கிறீங்க. ஆமேன். ஐத்துகு என்று சொல்லக்கூடிய ஒரு வாலிபன் தூங்கினான். என்ன நடந்தது தெரியுமா? மூன்றாவது மாடியிலிருந்து விழுந்து செத்தவனாய் காணப்பட்டான். இன்றைக்கு தூங்குடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய மரணங்கள் உண்டாகும். வேதம் சொல்லுகிறது, ஆமேன், எதிராளியானவன் நீங்கள் நித்திரை பண்ணும்போது உங்கள் இருதயத்தில் இருக்கிற வசனத்தை சொல்லுங்க அவன் பொறுக்கிக் கொள்கிறான்னு சொல்லுகிறது. இன்றைக்கு நிறைய பேர் பார்த்தா செத்தவன் காதுல சங்கு ஊதுறது போல என்னதான் சபையில இவ்வளோ சிஸ்டம் வச்சு பிரசங்கம் பண்ணாலும் அந்த தூக்க மயக்கத்தின் ஆவி இன்னைக்கு நிறைய பேருக்கு மாறலை. ஆராதனையில தூக்கம், பிரசங்கத்துல தூக்கம், ஜபத்துல தூக்கம். இன்னைக்கு வாழ்க்கையில தூங்கினவங்களுடைய வாழ்க்கையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா தோல்வி அடைந்த உலக பிரகாரமாக, ஆமீன் சோத்திரம், உலக வரலாற்றிலே குத்து சண்டையில் ரெண்டு ஜாம்பவன்கள் தான். ஒன்று முகமது அலி, ரெண்டாவது மைக் டைசன். இந்த மைக் டைசன்ட்ட பேட்டி கேட்டாங்களா, உங்களுடைய நாற்பத்தி ரெண்டு நாக் அவுட்டு, நாக் அவுட் அப்படின்னு சொன்னால் எதிரிலிய அந்த ரிங்குக்குள்ளே அடிச்சு போட்டானா அவன் எழும்பவே மாட்டான், அதுதான் நாக் அவுட்டு. நாற்பத்தி ரெண்டு பேரை நாக் அவுட் பண்ணியிருக்கான். அவ்வளோ ஒரு ஜாம்பவன் தான் மைக் டைசன். அவன்கிட்ட கேட்டாங்களா, உங்களுடைய சக்சஸ்ஃபுல்லான வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் கேட்டாங்களா. என் எதிராளி ஒரு மணிக்கு எழும்பி அவன் ஓடுறானா, நான் பன்னெண்டு மணிக்கே ஓடுவேன்னு சொன்னானா. வேதம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? பலவானை முந்தி கட்டினால் ஒழிய அப்ப பலவானை நீங்க என்ன பண்ணணும்? முந்தி கட்டணும். அவன் வாழ்க்கையில இவ்வளவு சக்சஸ் ஆனதுக்கு காரணம் என்னன்னா, அவன் எதிராளிகளுடைய விட இவனுடைய பிராக்டிஸ் அதிகமா இருந்தது. எப்பவுமே வெள்ளம் வருவதற்கு முன்பாக அணையை போடணும். வெள்ளம் வந்த பிற்பாடு அணையை போட்டு பிரயோஜனமே இல்லை. ஒரு பிரச்சனை வருவதற்கு முன்பாக இயேசு சீஷர்களை பார்த்து சொல்றார், ரொம்ப அசால்ட் இன்னைக்கு நிறைய பேருக்கு. சபையுடைய பேர் என்ன? என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு. இன்னைக்கு தேவ பிள்ளைகளுக்கு பக்கத்துல இருக்கு சபை, அருகாமையில் இருக்கு. வந்து ஜெபிக்க முடியல, உபவாசிக்க முடியல, தேவனை ஆராதிக்க முடியல, நினைச்சா வர நினைச்சா போறோம். இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறவருடைய வாழ்க்கையில பெரிய லட்சியத்தை அவர்கள் அடைய முடியாது. கர்த்தர் கர்த்தர் முதல்ல உங்க நம்ப மாட்டார். உங்களை உங்களை நம்பி ஒரு ஆளை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னா நீங்க நம்பிக்கைக்குரிய பாத்திரவானாய் முதல்ல மாறணும். ஒரு ஆமென் சொல்லுங்க.